அன்புள்ளங்களுக்கு வணக்கம். ரொம்ப நாளைக்கு அப்புறம் <clears throat> video எடுக்கிறோம். எங்கேங்க நேரமே வர்றது இல்லைங்களா? அதனால் அவசர எதிர வேலை அவசர அவசரம் சொல்லி ஏதோ ஓடிக்கிட்டே இருக்கிறோம். அப்புறம் உடல்நிலை வேறு கொஞ்சம் சரியில்லைங்க. ஒரு 3 வாரமாக எல்லாம் ஹவுஸ் ரெஸ்ட்டில் தான் இருக்கேன். சரி, இன்றைக்கி ஒரு வண்டி வேலை ஸ்டார்ட் பண்ணுவோம். அது வேறு அண்ணன் வண்டியை போச்சுங்களா, அதனால் காமிச்சிருவேன் என்னென்னு. என்ன வண்டி தெரியுங்களா பண்ண போகிறோம்? பக்கா ஒரிஜினாலிட்டியாக பண்ண போகிறோம். ஆமாங்கோ, இன்னோவாவே தான். எஸ், நம்ம சுப்ரீம் மொபைல்ஸ் அண்ணனோட இன்னோவா தான் நம்ம இன்றைக்கி வேலைக்கு எடுக்க போகிறோம். என்ன வண்டி பார்த்தா நல்லா தான் இருக்குது, இதில் என்ன வேலை செய்ய போகிறீங்க அப்படின்னு கேட்குறீங்களா? இருங்க, கட் பண்ணிவிட்டு நான் முன்னாடி வந்து காமிக்கிறேன். தர வண்டி பார்த்தீங்கன்னா 2007 வாங்கினதுங்க. பாருங்க, ஃபோக் லேம்பெல்லாம் அப்படியே ஃபுல்லாக கருப்படிச்சிருச்சு. ஃபோக் லேம்ப்பு, அப்புறம் ஹெட்லைட் வந்து இடையில மாற்றி இருந்தது. இது பூராமே இந்த லாரிக்கு பின்னாடி போய் போய்ங்க பூரா குத்துங்க, தெரியுதுங்களா? இந்த ஃபுல்லாக வானம் ஃபுல்லாக நிறைய இடத்துல பெயிண்ட் போயிடுச்சுங்க. கிரில்லையும் பெயிண்ட் போயிடுச்சு. பம்பர் சீட்டிங்கு, அலாய்வில் பாருங்கள் என்ன கண்டிஷனில் இருக்குதுன்னு. அலாய்வில் பெயிண்டிங்கு இங்கே பாருங்க, இங்கே ஊரை பெயிண்ட்டு, இங்கே சின்ன சின்ன குத்து. பட் இன்டீரியர் பார்த்தீங்கன்னா நல்லா நீட்டாக இருக்கும். இன்டீரியர்லாம் பார்த்தீங்கன்னா நீட்டாக இருக்கும். அதில் ஒரிஜினாலிட்டியாக இருக்கும், எந்த இதுவும் இல்லாமல். இதெல்லாம் நம்ம வெறும் இன்டீரியர் க்ளீனிங் பண்ணாலே போதும். இது வரைக்கும் நல்ல மெயின்டைன், அதனால் பிரச்சனை இல்லை. 2.25 லட்சம் கிலோமீட்டர் ஓடி இருக்குதுங்க இது வரைக்கும். பேக் பம்பர் சீட்டிங் பண்ணணுங்க. ஸ்பாய்லர் நம்ம மாட்டினது எக்ஸ்ட்ராவாக. ஆனால் நம்பர் பிளேட் மாற்றிலாம் நினைக்கிற ஸ்டைலு. இதெல்லாம் வண்டி வாங்கினப்போ போட்டது, இது வரைக்கும் ஒன்றும் மாற்றவே இல்லை பெருசாக எதுவுமே. அலைவில் பெயிண்டிங்கு இதெல்லாம் தான் பெயிண்டிங் பண்ணணுங்க. இந்த இடத்துல கொஞ்சம் அடி விட்டுருக்குதுங்க. இந்த இது இங்கே வரும், இங்கே பெயிண்ட்டு, இந்த இடம் கொஞ்சம் அடி விட்டெல்லாம் உள்ளே போயிருக்குது பாருங்க. இதை எல்லாம் ரெடி பண்ணணும். ஃபெண்டர் லைனர்லாம் போச்சு, இதெல்லாம் மாற்றணும். உங்களுக்கு நான் வேலையை ஆரம்பிச்சிட்டுங்க. நான் உங்களுக்கு ஒன்று ஒன்றா அப்படியே காமிக்கிறேனுங்க. பார்த்துட்டிங்களா, இப்படி இருக்கிற வண்டி இனி எப்படி மாற்றம் பண்ண போகிறோம், எப்படி வேலை செய்கிறேன்னு சொல்லி பாருங்கள். எல்லா ஒர்க்கும் முடிஞ்சு இன்னோவா ரெடி ஆயிடுச்சு டெலிவரிக்கு. பார்த்துடலாங்களா எப்படி இருக்குதுன்னு? நம்ம டீமு பார்த்தோன்னே கமெண்ட் பண்ணிடுவாங்க நம்ம எப்படி வேலை செஞ்சுருக்கேன்னு. நான் சொல்லக்கூடாது, நம்ம பசங்க தான் வேலை செஞ்சுருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு வாழ்த்து சொல்லிடுங்க. பார்த்துடலாங்களா? இதுதான் அதுவா? இருங்க, கட் பண்ணிட்டு முன்னாடி வர்றேன். அந்த வண்டி தானான்னு கேட்குறீங்களா? அதே வண்டி தான். Full tinkering painting, alloy wheel painting, weather strip, beading item, AC service எப்படி இருக்குதுங்க? உள்ளுக்குள்ளேயெல்லாம் ஒன்றும் பண்ணலிங்க. சீட் கவர்லாம் முதல்ல நான் உங்களுக்கு காமிச்சேன், எல்லாமே நீட்டாக தான் இருந்தது. அதனால் நம்மளுடைய favourite colour tan with black already முதலே போட்டதுங்க.
ஃபுல்லாக இன்டீரியர் க்ளீனிங்கு எப்படி இருக்குதுங்க. Number plates, AC cooling coil போயிருந்தது, அதான் மாச்சுங்க. எப்படி இருக்குதுங்க பார்த்துட்டு கமெண்டில் சொல்லுங்கள் எப்படி இருக்குது என்று. நம்ம பசங்க செஞ்ச வேலைகள். பார்க்கலாம், மாற்றி இருக்குது, மறந்துட்டேங்க. சரி இருங்க, அப்படியே முன்னாடி கேமராவுக்கு வந்துடுறேன். எப்படி இருக்குதுங்க? முடிஞ்ச வரைக்கும் நம்மளால் என்ன செய்ய முடியுமோ செய்யலாம், அவ்வளோதான். நிறைய பேர் வாங்கும்போது யூஸ்டு வண்டி பற்றி நிறைய கேட்குறாங்க. தயவு செஞ்சு பார்த்து வாங்குங்க. பேச்சுலர் ஓட்டுக்கிற வண்டி வாங்கிட்டு வந்து டிங்கரிங் பெயிண்டிங் செஞ்சுக்கலாம், வேலை செஞ்சுக்கலாம்னு எண்ணமே வேண்டாம். அதுக்கு பதிலாக நீங்கள் இன்னொரு 50,000 1 லட்சம் மேலே போட்டாலும் பரவாயில்ல, கொஞ்சம் நல்ல வண்டியாக நீங்கள் வாங்கிக்கிங்க. பார்த்து வாங்குங்க. யூஸ்டு கார் வாங்கும்போது ஒவ்வொரு காரும் உங்களுக்கு சென்டிமெண்ட்டாக இருந்ததுன்னா தாராளமாக நம்ம எவ்வளோ செலவு பண்ணி வேணாலும் வச்சுக்கலாம். நம்ம காலத்துக்கு இருக்கும் அப்படின்னா தாராளமாக நீங்கள் செலவு பண்ணி வச்சுக்கலாம். சரி, இந்த இன்னோவா எப்படி இருக்குதுன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சுப்ரீம் மொபைல்ஸ் ஓடுறது அண்ணனது. அதனால் எத்தனை பேர் சுப்ரீம் மொபைல்ஸ் ஃபோன் வாங்கியிருக்கீங்க மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம தெரிஞ்சுக்கலாம் டிஎம்எஃப், ஏன்னா தமிழ்நாடு ஃபுல்லாக இருக்குது. அதனால் நீங்கள் மறக்காம கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கலாம் எந்தெந்த ஊர் நம்ம டிஎம்எஃப்னு சொல்லி. சரிங்க, எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். பாய் டிஎம்எஃப்.
Pulling up black windows once you go down. You must be crazy if you think that I'ma slow down. Don't wanna hear it talking shit, fuck the drama. Keep it coming.